எத்தனையோ மலைகள் உண்டு எங்கெங்கோ கோவில்கள் சென்றதுண்டு ஆனால் உன்னை போல் ஒரு தெய்வத்தை உலகில் நான் கண்டதில்லையே ஐயப்பா சுவாமியே சரோதையப்பா Bo qui ni badan nen bom. மோகன ரூபன் என்போ பில்லாளி வீரன் என்போம் வீரமணிகண்டன என்போ பந்தளராஜன் என்போம் பம்ப வாசனென்போ கலியுகவரதனென்போம் காந்தமலைவாசனென்போ சவ்வருநாதனின்போ சாந்தசரூபனென்போ ஆனந்த சித்தனென்போ அரிகரசுதன் என்பனுக்கு மகனாம் இடில்லா தெய்வமாம் இருப்பானாம் பக்தர் குறையெல்லாம் தீர்ப்பானாம் ஏழைக்கு அருள்பவனாம் நம்ம குல சுவாமியாம் அப்படிப்பட்ட சுவாமி ரொம்ப ரொம்ப அரசன் என்போம் ஆரியங்காவு ஐயன் என்போம் குலத்து குழை பாலன் என்போம் எரிமேலி ஸ்ரீதர்ம சாஸ்தாவின்போம் சொரிமுத்து ஐயனார் அப்பன் என்போம் ஜீச ரூபன் என்போ மகர் சி மர்தன் என்போ மணிகண்ட சுவாமி என்போ சுனவிலாசன் என்போ சுந்தரன்போதி மதமில்லா கடவுளாம் சத்திய வடிவான தெய்வமாம் ஆபத்தில் காப்பவனாம் அன்னதான பிரபுவாம் உலகத்தின் முப்பற்ற தெய்வமாம் சோதனைகள் செய்வானாம் ஆனால் கைவிட மாட்டானாம் அப்படிப்பட்ட சாமி ரொம்ப சிறுசைய ஆனா சக்தி ரொம்ப பூமி பிரபஞ்சன் என்போம் ராஜாதிராஜன் என்போம் ராஜ மணிகண்ட சுவாமி என்போம் ஸ்ரீதர்ம சாஸ்தா தெய்வம் என்போ தருணிதரகண்டன் என்போ பொன்னம்பளவாசன் என்போ தேவாதி தேவன் என்போ மங்களமூர்த்தி என்போ மகர ஜோதி என்போ சகலகளாவல்லவனா சந்தன பிரியனாவோ அபிஷேகப் சபரிமலையில் வாழ்பவனா பக்தர் உயிரில் கலந்தவனா வாசமான சுவாமியாம் அப்படிப்பட்ட சுவாமி ரொம்ப சிறுசையா அனாசக்தி மட்டும் பெருசை